இங்க ஒரு ஃபிளைட் பறந்துட்டு இருக்கிறப்ப பறவைங்க தாக்கி அதோட ரெண்டு இன்ஜினும் செயலிழந்து போயிடுது. இப்ப அதுல இருக்கிற பைலட் கண்ட்ரோல் டவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க அவங்க பக்கத்துல இருக்கிற ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ண சொல்றாங்க. ஆனா அந்த ஃபிளைட்டோட பைலட்டோ அந்த ஏர்போர்ட்டுக்கு போய் லேண்ட் பண்ற அளவுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஆத்துல அந்த ஃபிளைட்டை லேண்ட் பண்ணிடுறாரு. ஆத்துல லேண்ட் பண்ணதும் கதவை திறந்துட்டு அதுக்குள்ள இருக்க பேசஞ்சர்லாம் வெளியில வந்துடுறாங்க. இப்போ அங்க இருக்கிறவங்கள மத்த டீம் வந்து ரெஸ்கியூ பண்ணி கடைசியா கவுண்ட் பண்ணி பாக்குறப்ப அந்த ஃபிளைட்ல இருக்கிற நூத்தி ஐம்பத்தஞ்சு பேரும் பத்திரமா இருக்கிறது இவங்களுக்கு தெரிய வருது. இவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து அந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு பேரை காப்பாத்துறதுனால அவர் பெரிய ஹீரோ ஆகிடுறாரு. ஆனா கவர்மெண்டோ அவருக்கு டைம் இருந்தும் ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ணாம ஆத்துல லேண்ட் பண்ணதுனால சஸ்பெண்ட் பண்ணி அவர் மேல இன்வெஸ்டிகேஷன் வைக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அவர் ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்ல அதுக்கு அவங்க ஒரு இன்ஜின் இன்னும் நல்லா தான் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்குன்னு சொல்ல அந்த இன்ஜினை காட்ட சொன்னா அது கடலுக்கு அடியில மூழ்கிருச்சு, தேடிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அதே நேரம் சிமுலேஷன் பண்ணி பார்த்ததுல உங்களால அந்த டைமுக்கு ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே இந்த கேஸ் ஆறு மாசம் இழுத்துக்கிட்டே போகுது. இவருக்கு வேலை இல்லாததுனால மந்த்லி பில்லு கூட கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்ப இவருக்கு ஒரு ஐடியா வந்து அந்த சிமுலேஷனை நேரா பார்க்கணும்னு சொல்ல இவர் கோரிக்கையை ஏத்து அந்த சிமுலேஷன் இவருக்கு நேரா லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அந்த சிமுலேஷன்ல அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள ரெண்டு ஏர்போர்ட்ல பத்திரமா லேண்ட் பண்ணிருக்கலாம்னு காட்டுறாங்க. அதை பார்த்து முடிச்ச இவரோ இந்த சிமுலேஷனே தப்பா இருக்கு, நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனே அவங்க பிளைட்டை திருப்பி ஏர்போர்ட்ல போய் லேண்ட் பண்றாங்க. ஆனா ரியாலிட்டி அப்படி இல்ல. அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறவன் அந்த டிசிஷன் எடுக்கவே டைம் ஆகும் அப்படின்னு சொல்ல அந்த சிமுலேஷன் இவங்க மூணு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மாத்துனதும் ரெண்டு ஏர்போர்ட்லயும் அது லேண்ட் பண்ண முடியாம கிராஷா தான் ஆகுது. அதோட இவங்களுக்கு கடல்ல இருந்து இன்னொரு இன்ஜினும் கிடைக்குது. அதை செக் பண்ணி பார்த்ததுல இவர் சொன்னதுதான் உண்மைன்னு தெரிய வருது. கடைசியா இவர் மட்டும் இல்லாம வேற யாராவது அந்த பிளைட்டை ஓட்டியிருந்தா அது கண்டிப்பா கிராஷா தான் இருக்கும்னு சொல்லி இவரோட எக்ஸ்பீரியன்ஸை பாராட்டுறாங்க. உங்களோட பிளைட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.